அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 29/5/2024 புதன்கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 16ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் அடக்கமுடைமை, குறள் 130. கதம் காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. தெளிவுரை: கோபம் வராமல் தன்னை பாதுகாத்து கல்வி கற்று அடக்கமுடையவன் ஒருவனுடைய உயர்வை அறமானது மேலும் உயர்த்தும். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் எதிர்பார்த்த அசையா சொத்துக்கள் வந்து சேரும். பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும் என்று. நிம்மதி மற்றும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும். பணத்தின் மீது அதிக ஆசை ஏற்படும். தொழிலிடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். சகோதரர் வழியாக சிறு சிறு அவமானங்கள் நிகழத்தான் செய்யும் என்று. நிலம் தொடர்பான அனுகூலம் வாழ்க்கை முழுவதுமே உங்களுக்கு உண்டு. ஆனாலும் பூர்வீக சொத்து குறித்து கனவில் அதிகம் இருப்பீர்கள். குடும்பத்தில் இன்று நடக்கும் திருமண பேச்சுவார்த்தைக்கான வரன் அருகிலுள்ள பகுதியில் இருந்து மேலும் தெற்கு திசையில் இருந்து வருவார்கள். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் உண்டாகும். புதுமையான நுட்பங்களை படைப்பீர்கள். புதிய தொடர்புகள் கூட உண்டாகும் என்று. கல்வி முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்தில் நடக்கும் குழப்பத்திற்கு என்ன தேடினாலும் விடை கிடைக்காது. அப்படியே விட்டுவிட்டால் கூட இரண்டொரு நாட்களில் சரியாகிவிடும். பெண்கள் தங்க நகை சேர்ப்பதில் ஆர்வம் செலுத்துவீர்கள். புதியதாக தங்க நகை வாங்குவதை விட சேர்த்தவற்றை பாதுகாக்க அதிக கவனம் செலுத்துவீர்கள் என்று. அடுத்தவர்களுடைய நலன் குறித்து அதிகம் சிந்திப்பீர்கள். இன்று தொற்று நோய்கள், முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள், நீரில் மூழ்குதல், வெட்டுக்காயங்கள், பாதம், கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, நீர்க்கட்டிகள் போன்றவை ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. இன்று விஜய், தங்கச்செல்வி, ஸ்வர்ணலதா, ஜோதிலட்சுமி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், அழகர்சாமி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ் போன்ற பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை பதார்த்தங்கள் நிச்சயம் எடுத்துக்கொள்வீர்கள். கோவக்காய், பீட்ரூட், தக்காளி, மேரக்காய் இவைகளையும் சேர்த்து எடுத்துக்கொள்வீர்கள். பால் சோறு மற்றும் நொறுக்கு தீனி இதையும் சேர்த்து எடுத்துக்கொள்வீர்கள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.